மக்களை காப்பாற்றும் திறனோடும் சமரசமடன் செயல் வீரர் டாக்டர் சேப்பன் போன்றவர்களோடு நெருக்கமாய் பயணித்து நேருக்கு நேராய் வாதமிட்டு இளைஞனாய் இருந்தபோது எங்கள் எண்ணங்களை அவர்கள் மனம் நோகாது பதிவு செய்த அன்புக்குரிய தம்பியாய் அவர்களோடு பயணித்திருக்கிறேன். பண்டிதர் அயோத்திதாசர், திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் மற்றும் நமது மூத்த தலைவர்களை பற்றிய வரலாறுகளையும் செயல்பாடுகளையும் நாடு, நகரம், கிராமம், பேருந்து, ரயில், பள்ளி, கல்லூரி இப்படி பல பகுதிகளில் பாடி பிரச்சாரம் செய்து மக்களிடத்திலே கலைகளின் மூலமாக, பாடல்கள், முழக்கங்கள் மூலமாக நூற்றுக்கணக்கான இளைஞர்களோடு பயணித்து மக்கள் மனங்களில் பதிவு செய்தோம். என்னுடைய இந்த தொடர்ச்சியை மாநில இணை பொதுச் செயலாளர் தொடர்ந்து வாசிப்பார்.
1980 மற்றும் 90களில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தேசிய தலைவர்கள் யார் தமிழகத்திற்கு வந்தாலும் அவர்களை வரவேற்கும் குழுவை அமைத்து அரங்கம் அதிர முழக்கங்கள் எழுப்பி பாதுகாப்பு கொடுத்து அரங்கம் வரையில் அழைத்துச் சென்று பின்னர் வழி அனுப்பும் இளைஞர் குழுவை உருவாக்கி வழிநடத்தி வந்தார். தமிழ்நாட்டில் நடந்த எந்த ஊர்வலங்களிலும் போராட்டங்களிலும் அவர்களது முழக்கங்கள் ஓங்கி ஒலித்திருக்கும் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதனை அப்படியே பயிற்சி கொடுத்து பல நூறு இளைஞர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்று புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் அவர்கள் கையாளும் கோட்டணிந்து மேடையேற்றுதல், பறை இசை முழங்க எழுச்சி மேடைகள் இவைகள் அத்துணையும் நானும் எனது இயக்கமும் முன்னோடிகளாக இருந்து நடத்தி காட்டிய நிகழ்ச்சிகள் என்ற உண்மை வரலாற்றை இங்கு பதிவு செய்கிறோம். இன்று பல்வேறு சமுதாய இயக்கங்களிலும் சமுதாய அரசியல் கட்சிகளிலும் முக்கிய நிர்வாகிகளாக பங்கு பெற்றிருப்பவர்களில் கணிசமான அளவு அபயம் என வழங்கும் பாசறையால் உருவாக்கப்பட்டவர்கள். இன்றும் அவர்களின் பேச்சுகளையும் வழக்கங்களையும் உற்று நோக்கினால் நன்றாக இந்த உண்மை புரிய வரும். இப்படி சமுதாய தளத்திலும் பொது தளத்திலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஆழமாகவும் அறிவுபூர்வமாகவும் இயங்கி வந்த இயக்கத்தை நடத்தி வந்த இந்நிலத்தில் ஏன் இதனை அரசியல் கட்சி ஆக்கக்கூடாது என்று பொதுவாக பல 10 ஆண்டுகளாக கேட்கப்பட்டு வந்தன கேள்விகள் பல 10 ஆண்டுகளாக கேட்கப்பட்டு வந்தன. தற்பொழுது அந்த கேள்வி எமது இயக்கத்திலும் பிரதிபலிக்க தொடங்கி இருக்கிறது. என் மனதிற்கும் அது சரியென்று தோன்றுகிறது.
மேலும் இடதுசாரி சக்திகளின் செயல்பாடுகள் குறைந்து போய் இருப்பதாலும் சமுதாய சக்திகள் சமரசத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சமரசமற்ற ஒரு அரசியல் கட்சி தேவைப்படுவதை நானும் எமது இயக்க நிர்வாகிகளும் முழுமையாக உணர்கிறோம். உண்மையாக, நேர்மையாக, மக்களுக்காக சமரசமற்று போராடக்கூடிய அரசியல் தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு கட்சிக்கான தேவை இருப்பதை உணர்கிறோம். எனவே 11/2/2026 அன்று புதன்கிழமை இன்று தேசிய குடியரசுக் கட்சி நேஷனல் ரிபப்ளிக்கன் பார்ட்டி என்ற அரசியல் கட்சியை பெயரிட்டு அறிவிக்கின்றோம். கொள்கை தலைவர்கள் அம்மையார் சாவித்ரிபாய் பூலே, பண்டிதர் அயோத்திதாசர், அண்ணல் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அன்னை மீனாம்பாள் சிவராஜ் போன்றவர்களை கொள்கை தலைவர்களாக ஏற்று முடிவெடுத்துள்ளோம். வழிகாட்டு தலைவர்கள் திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசனார், ராவ் பகதூர் MC ராஜா, தந்தை சிவராஜ், பெருந்தலைவர் காமராசர், தியாகி கக்கன், தோழர் ஜீவா, தியாகி இமானுவேல் சேகரன், கண்ணியமிகு ராயத் மில்லர், ராவ் பகதூர் LC Gurusamy, தளபதியார் பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி, பௌத்த பெரியார் மு. சுந்தரராசனார், சொல்லின் செல்வர் சக்திதாசன், செயல் வீரர் டாக்டர் கேப்பன், அன்னை சத்தியவாணி முத்து அம்மையார் ஆகியோரின் சமுதாய பயணத்தில் இருக்கின்ற நேர்மறை சிந்தனைகள் அனைத்தையும் எங்கள் அரசியல் பாதைக்கு நெறிமுறைகளாக எடுத்துக்கொண்டு அவர்களை வழிகாட்டும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு இந்த கட்சியை வழங்குகிறோம். நோக்கமும் கொள்கையும், இந்த நோக்கமும் கொள்கையும் நம்முடைய மாநில துணைத் தலைவர் திரு அன்புதாசன் அவர்கள் இப்பொழுது வாசிப்பார்கள்.
அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். நோக்கமும் கொள்கையும் இந்த கிடைத்திருக்கிறது. எனவே நான் சுருக்கமாக சொல்கின்றேன். தேசத்தில் நலனுக்காக தனது முழுமையான நேரத்தை ஒதுக்கி தான் மெழுகாக உருகி இந்திய அரசியல் சட்டம் என்ற ஒளியை இந்திய தேசத்து மக்களுக்காக அர்ப்பணித்த தந்தை Baba Saheb doctor BR. Ambedkar அவர்கள் இந்த தேசத்திற்கு அளித்த திருநாளே குடியரசு தினம். அந்த அரசியல் சட்டத்தை தந்த ரட்சகர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வணங்கி இந்த கட்சியின் தலைமகனாக ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெயபீம்.
ஜேபி ஜேபி.
மக்களுக்கான இந்த குடியரசை தேசம் முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஆதாரமான இந்திய அரசியல் சட்டமே பிரதானமானது என்பதை உணர்கிறோம். ஏறத்தாழ 2000 ஆண்டுகால மர்ம முடிச்சுகளுக்கு விடை கண்ட விளக்க உரையுடன் தொகுப்பாக அரசியல் சட்டம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனை தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தேசத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறார் என்று நமது கட்சி உணர்ந்து செயல்பட முடிவெடுத்திருக்கிறது. எனவே இந்திய தேசிய அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதும் அதில் ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடி, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மை மக்களுக்கான கல்வி, பொருளாதாரம், அரசியல் ஆகியவற்றில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவது மற்றும் பாதுகாப்பது தலையாய கடமை என்று கட்சி முடிவெடுக்கிறது. நமக்காக நாம் எழுதும் சட்டம் என அறிவிக்கும் நமது தேசத்தின் இந்திய அரசியல் சட்டத்தின் மாண்பை பாதுகாக்கும் ஒரு கேடயமாக நமது கட்சி விளங்கும் என்பதை தமிழ் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவே நமது நோக்கமும் கொள்கையுமாகும் என்று தொடர்கிறது இந்த அறிக்கை.
அந்த சட்டம் அறிவுறுத்தும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது. மற்றும் தீண்டாமை முழுவதுமாக ஒழிக்கப்படுகிறது, அன்டச்சபிலிட்டி ஹாஸ் பீன் அபாலிஷ்ட் என்ற கூறுகளை கட்சியின் நெறிமுறைகளாக ஏற்றுக்கொள்கிறது. தேசம் முழுவதற்குமான அரசியல் சட்ட பாதுகாப்பையும் மாநிலங்களின் பிரதிநிதித்துவ உரிமைகளையும் பாதுகாக்கும் சமநோக்கு கட்சியாக நமது தேசிய குடியரசு கட்சி செயல்படும். தேசத்தின் ஒருமைப்பாடும் பாதுகாப்பும் எவ்வளவு முக்கியமோ, இது ரொம்ப முக்கியமா கருதுறோம். அதுபோலவே மாநிலங்களின் உரிமைகளும் பங்களிப்பும் முறையான அங்கீகாரத்தோடு செயல்படுத்த வேண்டும் என்பது கட்சியின் நிலைப்பாடு. இந்த தேசத்தின் அனைத்து மக்களுக்கான சமத்துவத்தை பாதுகாத்து உண்மையான விடுதலையும் அதனுடைய அரசியல் பரிமாணமான குடியரசு உரிமையும் பெற்ற மக்களாக அவர்களுக்கான மனசாட்சியாக செயல்படுவது என்று நமது தேசிய குடியரசுக் கட்சி இன்று முடிவெடுக்கிறது. மதம், இனம், மொழி, சாதி, வாழும் இடம், பாலினம், பண்பாடு இவைகளில் பேதமில்லாமல் செயல்படுவதும் நமது நோக்கம் என்று நமது தேசிய குடியரசுக் கட்சி முடிவெடுக்கிறது. அதே போல மதம், இனம், மொழி, சாதி, பாலினம், வாழும் இடம், பண்பாடு இவைகளால் பாதிக்கப்படும் மக்களுக்கு துணை நின்று சமரசம் இல்லாமல் போராடி வெற்றி காண்பது அடிப்படை நோக்கமாகும். மேல்சாதி ஆணவம் தலையெடுத்தால் அதனை தடுக்க அதிமுக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதே போல உட்சாதி முரண்பாடுகளிலும் அது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டால் அதைவிட அதிமுக்கியத்துவம் கொடுத்து பாதிக்கப்படும் மக்கள் பக்கம் நின்று செயல்படுவது கட்சியின் கடமை என்று அறிவிக்கிறது. கடந்த கால வரலாற்றின் அடிப்படையில் மதம், இனம், மொழி, சாதி, பாலினம், வாழும் இடம் இவைகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி, அரசியல், பொருளாதாரம் மறுபடியும் சொல்ற, கல்வி, அரசியல், பொருளாதாரம் இவை மூன்றிலும் முன்னேற்றம் பெற்று வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும் பணிகளை நமது தேசிய குடியரசு கட்சி செயல்படுத்தும். இயற்கை வளங்கள், நதிநீர் சிக்கல்கள் இது போன்ற பிரச்சனைகளில் மாநில உரிமைகளுக்காக நமது கட்சி துணை நிற்கும். நமது மீனவர்கள் பாதிக்கப்படும் பொழுது களத்தில் இறங்கி அவர்கள் பக்கம் நின்று போராட நமது தேசிய குடியரசுக் கட்சி முடிவெடுக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். அவர்களுக்கு பாதிப்பென்றால் நீதியை நிலைநாட்டிட வீதியில் இறங்கி போராடும். மத சிறுபான்மை மற்றும் சிறுபான்மை மக்களின் உற்ற தோழனாகவும் மதவாதிகளையும் சாதியவாதிகளையும் மக்கள் மன்றத்தில் நிற்க வைக்கும் நேசமிகு நண்பனாகவும் நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். எந்த மதத்தின் மத உணர்வுகளையும் மதித்து செயல்படும் மார்க்க வழிகாட்டியாக நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். அதே நேரத்தில் ஒரு மதத்தையோ மனித இனத்தையோ தாக்கி சீரழிக்கும் கொள்கைகளை திணிக்கும் எந்த மதத்தின் சித்தாந்தமானாலும் அதனை மக்கள் மன்றத்தின் முன் தோலுரித்து காட்டுவோம். இது போன்ற தருணத்தில் அண்ணல் அம்பேத்கர் மற்றும் நமது கொள்கை தலைவர்களின் வழியில் பயணித்து பாதிக்கப்படும் மக்களை பாதுகாக்க நமது தேசிய குடியரசுக் கட்சி முடிவெடுக்கிறது. நிலம், இந்த நிலம் என்பதற்கு நம்முடைய கட்சி அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. நிலம் என்பது மக்களின் பிறப்புரிமை. சாதி வாரியான மக்கள் தொகை நீதி வழுவாமல் தயாரிக்கப்பட வேண்டும். மறுபடியும் சொல்றேன், சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீதி வழுவாமல் தயாரிக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் நிலங்கள் பிரித்து வழங்கப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு 400 ஆண்டுகளாக வழங்கப்பட்டிருந்த லட்சக்கணக்கான பஞ்சமி நிலங்களை மீட்டு உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும். பஞ்சமி நிலங்களை மீட்டு எடுக்க தனிச்சட்டம் உருவாக்க வேண்டும். அதற்காக நமது தேசிய குடியரசுக் கட்சி சமரசம் இல்லாமல் பாடுபடும். தற்போதைய சூழலில் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் ஆகியவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகவும் பல்கி பெருகி தேசத்திற்கு அச்சுறுத்தலாகவும் மிரட்டி வருகிறது. எனவே இவர்களுக்கான பாதுகாப்பு அரணாக நமது தேசிய குடியரசுக் கட்சி திகழும் என்று வாக்குறுதி அளிக்கிறது. பள்ளி மாணவர்களுக்குள்ளாக சாதி பாகுபாடுகளை களைந்தெறியும் கண்ணியமிகு செயல் திட்டத்தை உண்மையான கடமை உணர்வோடு நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படுத்தும். மாணவர்களின் கல்வி மேம்பாடு, அவர்களுடைய கல்வி கடன்களில் ஏற்படும் பிரச்சனைகள், படித்து முடித்த பின் வேலை வாய்ப்புக்கான முன்னெடுப்புகள், இவைகள் அத்தனை நிலைகளிலும் சீரிய திட்டங்கள் வகுத்து நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படுத்தும்.
மகளிர் முன்னேற்றத்திற்காக அதி முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவர்களின் பாதுகாப்பும் கல்வி பொருளாதார வளர்ச்சிக்கும் தனித்த திட்டங்களை வகுத்து நமது கொள்கை தலைவர்களும் வழிகாட்டு தலைவர்களும் எந்தெந்த வகையான போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ அதில் வெற்றி கனிபறித்த நமது கொள்கை தலைவர்களுக்கும் வழிகாட்டு தலைவர்களுக்கும் சமர்ப்பிக்கும் சாதனமாக நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கு தனித்தனியாக திட்டங்களை வகுத்து அவரவர்கள் பயன்பெறும் அளவிற்கு சிறந்த முறையில் வழிகாட்டுதலும் செயல்படுத்துதலும் துணைக்கரமாய் நிற்றல் என்ற நிலையிலும் நமது தேசிய குடியரசுக் கட்சி துணை நிற்கும். மொழிக் கொள்கை நம் மாநிலத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளுக்குரிய அடிப்படை கொள்கையாக இதனை நாம் அறிவிக்கிறோம். தேசிய குடியரசுக் கட்சியின் மொழிக் கொள்கை அவரவர் தாய்மொழியே அவரவருக்கு சால சிறந்தது. விருப்பத்தின் அடிப்படையில் யார் வேண்டுமானாலும் எத்தனை மொழி வேண்டுமானாலும் கற்கலாம். ஆனால் ஏதேனும் ஒரு மொழியை அடுத்த மொழி பேசும் மக்கள் மீது திணிப்பது மாபெரும் குற்றம் என்று வலியுறுத்துகிறது. அதனை நமது தேசிய குடியரசுக் கட்சி அனுமதிக்காது. வரலாறு தெரியாதவர்களால் வரலாற்று படைக்க முடியாது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறுகிறார். எனவே நமது பூர்வீக வரலாற்றை தோண்டி எடுப்பதற்கும் நாகர்களின் வரலாற்றை இந்த மாநிலம் முழுவதும் பரப்புவதற்கும் நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் ஆட்சி மன்ற கூட்டங்களிலும் நமது மக்களுக்கு பெரும் பிரச்சனைகள் ஏற்படுவதை அனைத்து மக்களுக்கும் தெரிவிப்பதற்கும், தெரிவித்த பின் எடுக்கப்படும் நடவடிக்கைகளையும் அதன் பிறகு எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கைகளையும் இறுதி தீர்ப்பு வரும் வரையில் நமது தேசிய குடியரசுக் கட்சி முன்னின்று வழிநடத்தும். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியின அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள் இவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தரும் பாலமாக நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் நடவடிக்கைகளை நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படுத்தும். கலை இலக்கிய வளர்ச்சிக்கு கவின்மிகு திட்டங்கள் தயாரித்து நல்லோர் பலரோடு கைகோர்த்து நாடு புகழும் அளவிற்கு நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படுத்தும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர் என்ற அனைத்து தளத்தில் இருக்கும் மக்களோடு இணைந்து அவர்களின் சுகதுக்கங்கள் அனைத்திலும் பங்கு கொள்ளும் நண்பனாக நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். செல்வந்தர் இல்லாதவர், ஏழை பணக்காரன், வேண்டியவன் வேண்டாதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இவற்றில் எந்த அளவுகோலுக்கும் அடிபணியாமல் உள்ள சமநிலையோடு, அதாவது ஈக்குவானிமிட்டி, உள்ள சமநிலையோடு நமது தேசிய குடியரசுக் கட்சி செயல்படும். நமது தேசிய குடியரசுக் கட்சி ஜனநாயக அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. எனவே மக்கள் நலம் காக்கவும் மக்களுக்காகவும் மக்கள் பிரதிநிதிகளாக முடிவெடுக்கிறது. எனவே வரும் காலங்களில் அனைத்து தேர்தல்களிலும் வாய்ப்புக்கு ஏற்றவாறு போட்டியிடுவதற்கும் சீரிய வேகத்துடன் முன்னேறி நமது கொள்கை தலைவர்களின் அடிப்படையில் நல்லாட்சியை அமைக்கும் வீரியமிக்க அரசியல் கட்சியாக உருவெடுப்பதற்கு உறுதியேற்று தேர்தலை சந்திக்க நமது தேசிய குடியரசுக் கட்சி முடிவெடுக்கிறது.
குறிப்பு: புதிய நிர்வாகம் நமது அபயம் என வழங்கும் பாசறை தேசிய குடியரசுக் கட்சி என்ற பெயரில் அரசியல் கட்சியாக பரிணாமம் பெறுவதால் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்களை கலந்து புதிய நிர்வாகம் நிறுவனர் தலைவர் AN லெமூரியர் அவர்களால் நியமனம் செய்யப்பட்டு அறிமுகப்படுத்துவார்கள். தேர்தல் குறித்து அனைத்து முடிவுகளையும் எடுப்பதற்கு நிறுவனர் தலைவர் AN லெமூரியர் அவர்களுக்கு முழுமையான அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட முன் வரலாறு, நோக்கம், கொள்கை, புதிய நிர்வாக அறிவிப்பு இவை அனைத்தையும் அத்தனையும் 9/2/2026 தேதி அன்று மாலை நடைபெற்ற தலைமை நிர்வாகிகள் கூட்டத்தில் ஒப்புதல் அடிப்படையில் கட்சியின் புதிய பெயர், கொடி, புதிய நிர்வாகம், தேர்தல் சம்பந்தமான முடிவு எடுக்கும் உரிமைகள், தலைமை நிலையம் இருப்பு இவை அத்தனையும் அறிவிக்கும் உரிமையை தலைமை நிர்வாகமும் செயற்குழுவும் பொதுக்குழுவும் நமது நிறுவனர் தலைவர் AN லெமூரியர் அவர்களுக்கு அளித்திருக்கிறது. ஒப்புதல் தலைமை நிர்வாகிகள்.
இருக்கிறோம். நீங்கள் விரும்பினால் நான் வாசிக்கிறேன், அல்லது நீங்களே படிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதா போகலாம். அதுல இருக்கு எல்லாமே. அபயம் இயக்கத்தினுடைய தலைமை நிர்வாகம் இப்பொழுது அப்படியே தேசிய குடியரசுக் கட்சியினுடைய நிர்வாகிகளாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் மாநில துணைத் தலைவர் அண்ணன் PS Anbudasan அவர்களை அறிமுகம் செய்கிறேன். பௌத்த பெரியார் சுந்தராசனார் அவர்களோடு பயணித்து இந்த வரையில் என்னோடு தொடர்ந்து பயணித்து வருகிற மரியாதைக்குரிய அண்ணன் மகாலிங்கம் அவர்களையும் இந்த கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இப்போது நான் அறிமுகம் செய்கிறேன். மாநில இணை பொதுச் செயலாளராக அன்புக்குரிய சகோதரர் எத்ராஜன் அவர்களை அறிமுகம் செய்கிறேன். மாநில இளைஞரணி செயலாளராக அன்புக்குரிய சகோதரர் எழிலரசு அவர்கள்.
இந்த இயக்கத்திற்காக ஓராண்டு காலம் சிறையில் இருந்து இயக்கத்தை காப்பாற்றிய அன்புக்குரிய தம்பி தியாகி அயோத்தி அவர்களை மூத்த ஒருங்கிணைப்பாளராக அறிமுகம் செய்திருக்கிறேன். அமைப்பினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இப்போது நான் அன்பரசு அவர்களை அறிமுகம். அன்புக்குரிய சகோதரர் ஏழுமலை, இவர் நீண்ட நெடுங்காலமாக இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்து வருபவரை சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பாளராக இப்போது நான் அறிமுகம் செய்கிறேன். கடலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ஆஜுல் அவர்கள். அடுத்து நம்முடைய மீனம்பாக்கம் பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு இயக்கத்தின் மாவட்ட பொறுப்பு வந்திருக்கின்ற சகோதரர் ராஜேஷ் அவர்கள். இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி இன்றளவும் பிரச்சாரம் செய்து, திறமனை பிரச்சாரம் செய்து ஒரு குழுவை உருவாக்கி மக்களிடத்தில் எடுத்துச் சென்றிருக்கிற அன்பு தம்பி ஒழிசை மூர்த்தி அவர்களை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக அறிமுகம் செய்கிறேன். அன்புக்குரிய தம்பி விக்ரமாதித்தன் அவர்கள் தென்சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பாளர். அடுத்தபடியாக இந்த அறிக்கையில் இருக்கு, வருகின்ற 23ஆம் தேதி விழுப்புரத்தில் புதிய நிர்வாகிகள், கட்சியினுடைய புதிய நிர்வாகிகள் ரீஷப்ளிங் பண்ணி என்னுடைய தலைமையில் ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. கலந்தாலோசித்த பிறகு விழுப்புரத்தில் 23ஆம் தேதி புதிய நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். அதற்கு சகோதரர் ராஜு அவர்கள் பொறுப்பேற்று இருக்கிறார். அவர் அந்த பணியை செய்வார். அதற்கு அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில், காஞ்சிபுரத்தில் நடைபெறுகின்ற இடத்துல அரசியல் சம்பந்தமான எங்களுடைய 18 தொகுதி வேட்பாளர்களையும் 18 தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவிக்கும் பொறுப்பை நம்முடைய இயக்கத்தின் நிர்வாகிகள் அண்ணன் மகாலிங்கம் அவர்களும் அண்ணன் அன்புதாசன் அவர்களும் அண்ணன் ஏழரசு அவர்களும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இப்ப நான் இதை வாசிடுறேன், நீங்க கொஸ்டின் பண்ணலாம். லெமூரியர் அறிக்கை என்று கொடுத்துருக்கிறாங்க. அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். தேசிய குடியரசுக் கட்சி என்கின்ற அரசியல் கட்சியை பெயரிட்டு அறிமுகம் செய்கிறோம். கடந்த 35 ஆண்டு காலமாக நாங்கள் நடத்தி வந்த பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை, அதாவது அபயம் என வழங்கும் பாசறை அரசியல் சார்பற்ற பொதுநல அமைப்பாக இந்த நிமிடம் வரையில் செயல்பட்டு வந்தது. அபயம் என வழங்கும் பாசறையின் அனைத்து நிர்வாக பொறுப்புகளும் கலைக்கப்படுகிறது. அபயம் இயக்கத்திற்கான புதிய நிர்வாகிகள் என்னால் எனது தலைமையில் குழு அமைக்கப்பட்டு பின்னர் அறிவிக்கப்படும். அது நான் பொலிட்டிக்கலா. மேலும் அரசியல் சார்பற்ற இயக்கமாக அபயம் தொடர்ந்து தனித்து செயல்படும். அதே போல நமது தேசிய குடியரசுக் கட்சியின் புதிய நிர்வாகிகள் பட்டியல் இம்மாதம் 23/2/2020 தேதி அன்று விழுப்புரத்தில் வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் எமது தேசிய குடியரசுக் கட்சியின் தேமுதிகவின் வேட்பாளர்கள் காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் 18 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்துவது என்று நமது NRP கட்சி முடிவெடுத்திருக்கிறது. கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் கொள்கை ரீதியான களமும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நிர்வாகிகளுடன் கலந்து பேசி முடிவுகளை அறிவிப்போம். இந்த பின்னிணைப்பு குறிப்பு இயக்கத்தின் தன் வரலாறை, நோக்கமும் கொள்கை, 9/2/2022 தீர்மானம் இவை அத்தனையும் பின்னிணைப்புகளாக உங்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி. இருக்கின்ற பகுதிகள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம். இதுல தான் இயக்கம் வலுவாக இருக்கு. மதுரை வரையில இயக்கம் கட்டியிருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்பொழுது நான் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்காகத்தான் அவர்கள் என்னிடமிருந்து பலர் இயக்கமாகவே இருக்கிறது என்று கொஞ்சம் ஓரமாக நின்று வேறு கட்சிகளுக்கெல்லாம் சென்றிருந்தார்கள். அவர்களுடைய பிரஷரும் இப்ப நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அண்ணா, நீங்கள் பல ஆண்டுகளமாக உழைத்திருக்கிறீர்கள், அதனை கட்சியாக்குங்க. நாங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களிடத்தில் மீண்டும் வருகிறோம். மீண்டும் நீங்கள் எங்களை தலைமை பொறுப்பேற்று நடத்துவதற்கு நாங்கள் உங்களோடு இணைந்து செயல்படுகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதையும் ஒரு கூறாக எடுத்துக்கொண்டுதான் இந்த கட்சி ஆரம்பித்தது. எங்களுக்கு ஓட்டு வண்டி குறைந்தபட்சம் வந்து 6லிருந்து 9% இருக்கு. இதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். எப்படின்னா, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அபயத்தை அரசியலில் வந்து நம்ம பக்குவப்படுத்தி ஒரு சோதனை பார்ப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் 12 தொகுதிகளை நிற்க வைத்து அதன் பிறகு எல்லாருடைய வேண்டுகோளையும் ஏற்று, பலருடைய வேண்டுகோளை ஏற்று அரசியல் கட்சி ஆக்கி பின் நிற்போம் என்று வித்ரா பண்ணோம். அப்படி வித்ரா பண்ணியும் கூட குறிப்பாக ஒன்று மட்டும் சொல்றேன். குன்றத்தூர் தொகுதி என்றது வழக்கறிஞர் கருணாநிதி அவர்கள் ஏறத்தாழ 6800 வாக்குகள் பெற்றார். 6800 வாக்குகள் வித்ரா பண்ண பிறகு அந்த அளவிற்கு நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். இது இல்லாம உள்ளாட்சி மன்ற தேர்தலில் 12 உறுப்பினர்களை அபயம் இயக்கமாக இருந்து நாங்கள் வென்றெடுத்திருக்கிறோம். இயக்கத்திற்காக 12 உறுப்பினர்கள் களம் கண்டு வெற்றி பெற்ற வரலாறை அபயம் இயக்கம் தன் வசப்படுத்தி தன் கையகப்படுத்தி இருக்கிறது. மேலும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஊராட்சி மன்ற தேர்தலில் துணைத் தலைவர் பதவியை நாங்களாக போட்டியிட்டு சுயமாக புதுப்பாக்கம் பகுதியிலே வென்றிருக்கிறோம். அடுத்து பொன்மார் பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு எங்களுடைய மாநில துணைத் தலைவராக இருந்த எம்.எம். மணி அவர்களை நிற்க வைத்து 11 ஓட்டுகள் என்று சொன்னார்கள். அப்புறமா 9 ஓட்டுகள் தான் வித்தியாசத்தில் எங்களுடைய அப்பொழுது இருந்த அமைப்பு செயலாளர் எம்.எம். மணி அவர்கள் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு பண்றோம். எனவே அபயம் இயக்கம் தேர்தலை இயக்கமாக இருந்து கண்டிருக்கிறது, வெற்றியும் கண்டிருக்கிறது. ஏற்கனவே உள்ளாட்சி மன்ற தேர்தலில் MC பதவிகளை, துணைத் தலைவர் பதவியை இந்த இயக்கம் பெற்றிருக்கிறது.
தேர்தலில்
எனக்கு புரியல, கூட்டணியை
2026 கட்சிக்கு சட்டமன்ற தேர்தல் போது 3 அணி, 4 அணி, 5 அணி, 6 அணி நீங்க அவங்கள உங்களால சமாளிக்க முடியுமா?
சமாளிக்கிறதுக்கு என்ன கொஸ்டின் புரியல. அவங்களோட நான் இணையர்தான்.
அவங்கள உங்களால களம் காண முடியுமா?
முதலில் வந்து நாங்கள் களம் காண்பது தான் முடிவெடுத்திருக்கிறோம். அந்த அறிக்கையில நான் கொடுத்திருக்கிறோம் தெளிவா. களம் காண்பது தான் எங்களுடைய முடிவாக நாங்கள் முடிவுபடுத்திருக்கிறோம். 18 தொகுதிகளில் ஒருவேளை இயக்கம் முடிவெடுத்தால் நிர்வாகிகள் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு பேசினார்கள் ஆனால் இந்த அறிக்கையில் இருக்கு கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் கொள்கை ரீதியான, உங்க கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின், நன்றி. கொள்கை ரீதியான தளமும் களமும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நிர்வாகிகளுடன் கலந்து பேசிதான் முடிவெடுக்கப்படும். முதலில் கட்சியின் பெயர் பலகை, கட்சியை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் முறையாக. நீங்களாம் போர்டோட இருக்க. நீல நிறம் மேலாக, சிவப்பு நிறம் கீழாக சமபாதியாகவும் 24 ஆரக்கால்களை கொண்ட தம்ம சக்கரம் அபயம் இயக்கத்தினுடைய கொடியாக 1991ஆம் ஆண்டு என்னால் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நீலம் சிகப்பு இந்த இரண்டும் சரிபாதியாக தமிழ்நாட்டிலேயே முதன் முதலில் இந்த கொடியை 1989 டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் இயக்கம் என்கின்ற இயக்கத்தில் நாங்கள் பணியாற்ற பொழுது நான் உருவாக்கிய கொடி அதுதான். தமிழ்நாட்டில் முதன் முதலாக நீலம் சிவப்பு இது இரண்டையும் சரிபாதியாக வைத்து உருவாக்கப்பட்ட கொடி. இந்த கொடி எங்கிருந்து உருவாக்கப்பட்டது என்றால், எங்களுடைய குருநாதர் பௌத்த பெரியார் சுந்தராசனார் அவர்கள் இந்த நீல நிறத்தை முக்கால் பாகமாகவும் சிவப்பு நிறத்தை கால் பாகமாகவும் வைத்து தம்மச்சக்கரம் வைத்து எங்களுடைய பூர்வீக கட்சியான எங்கள் தாய் கட்சியான குடியரசுக் கட்சியின் ஆரம்பகால குடியரசுக் கட்சி பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிந்தனையில் உருவாக்கப்பட்ட குடியரசுக் கட்சி, அந்த கட்சியின் கொடி அப்படியே இருந்து சிவப்பு நிறத்தை எங்களுடைய குருநாதர் முதலிலே உருவாக்கினார் கால் பகுதியில். நான் அதனை சரிபாதியாக உருவாக்கி நீலம் மனிதநேயத்திற்கும் மனிதநேயத்தை காப்பதற்கான போராட்டம் நடத்துவதை சிவப்பு நிறத்தை காட்டும். இவை அத்தனையும் எதற்காக வென்றால் 24 ஆரக்கால்களை கொண்ட தம்ம சக்கரத்தை முன்னிறுத்தி அசோக சக்கரத்தை முன்னிறுத்தி மனிதநேயத்திற்கான போராட்டமும் சமநிலைப்படுத்துகின்ற நிலையை உண்டாக்கும் என்கின்ற அடிப்படையில இந்த கொடியை 1989ஆம் ஆண்டு எங்களுடைய முன்னாள் இயக்கமான அம்பேத்கர் இளைஞர் இயக்கத்திலே பிரச்சனை ஏற்பட்ட பொழுது 89இலேயே நான் உருவாக்கிய இந்த கொடியை 1991ஆம் ஆண்டு இயக்கத்திற்காக அறிமுகம் செய்தேன். தமிழ்நாட்டில் நீலம் சிவப்பு சரிபாதியாக உருவாக்கப்பட்ட முதல் கொடி இந்த அபயத்தின் கொடி என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன்.
NRP வாழ்க, NRP வாழ்க.